பசங்களா, படித்து முடிச்சாச்சா?
ஆமாம்மா, இப்போதான் படித்து முடித்தோம்.
சரி பசங்களா, சாப்பாடு ரெடி பண்ணவா? கொஞ்சம் லேட் ஆகட்டும்மா, நான் பசங்க கூட சேர்ந்து கொஞ்சம் விளையாடவாமா? வேணாம்ப்பா, லேட் ஆயாச்சு, இனி வேண்டாம். ஐயா ஜாலி, கரண்ட் போயாச்சு, ஜாலி ஜாலி.
அண்ணா ஜாலி அண்ணா, கரண்ட் போயாச்சு.
என்னடா ஜாலி, கரண்ட் போயிடுச்சு. இரு, நான் எமர்ஜென்சி லைட் எங்கே இருக்குன்னு பார்க்கட்டும். ஓகேடா, நான் கரண்ட் வர்றது வரைக்கும் இந்த டார்ச்சை கையில் வச்சுக்கோடா. அம்மா ஒரு கதை சொல்லுங்கம்மா. கதையா? என்ன கதை சொல்கிறது? பாட்டி உங்ககிட்ட சின்ன வயசில் தாத்தா பாட்டியெல்லாம் கதை சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த கதையில் ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கள்.
ம்
ம் சரி. பாட்டி சின்ன வயசில் இருக்கும்போது பாட்டி வீட்டில் கரண்ட் கனெக்ஷன்ஸ்லாம் கிடையாதான். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு நைட்டு இருட்டுற டைமில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவாங்களாம். ஒரு செவன் ஓ கிளாக்லாம் படுத்து தூங்கிடுவாங்களாம். ஒரு நைன் ஓ கிளாக் டென் ஓ கிளாக்லாம் அவங்களுக்கு மிட் நைட் மாதிரி அந்த டைமில் தோணுமா. ஸோ அந்த டைம்லேயே படுத்து தூங்கிடுவாங்க.
ஏம்மா, யார் வீட்லேயுமே அந்த டைம் கரண்ட் கனெக்ஷன்ஸ் கிடையாதா?
இருக்கும்பா, ஏதாவது ஒரு வீடு ரெண்டு வீடுன்னு இருக்குமா. அதுவும் ஏதாவது ஒரு லைட்டு அந்த மாதிரி தான் எரியுமா, அந்த மாதிரி தான் இருக்கும்னு பாட்டி எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா, ஸ்டோரி சொல்லுங்கம்மா. ம் ஓகே. ஒரு நாள் நைட்டு பாட்டி வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது பாட்டியுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க உனக்கு பூட்டி வருவாங்க. அவங்க வந்து பாட்டிகிட்ட சொன்னாங்களா, நீ வீட்டில் லாக் பண்ணிவிட்டு தூங்கு, நான் பக்கத்தில் சர்ச்சில் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட சொல்லிவிட்டு அவங்க போனாங்களாம். அப்புறம் அவங்க போய் கொஞ்சம் லேட் ஆனதும் யாரோ டோரை தட்டினாங்களாம். அப்போ பாட்டிக்கு என்ன இப்போ தானே போனாங்க, அதுக்குள்ளே வந்து யாரை தட்டுறதுன்னு சொல்லிட்டு யாருன்னு கேட்டதுக்கு நான் தான் உன் அம்மா வந்திருக்கேன், டோரை ஓப்பன் பண்ணுன்னு சொல்லி பாட்டியோடைய அம்மா வாய்ஸில் யாரோ சொன்னாங்களாம். உடனே பாட்டிக்கு ஒரே பயம், இப்போ தானே போனீங்க அதுக்குள்ளே ஏன் வந்துட்டீங்கன்னு உள்ளே இருந்தே கேட்டாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், இல்லை இப்போ எனக்கு அங்கே தூக்கம் வரல அதனால தான் வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்களாம்.
ஏம்மா, அவங்க அம்மா தானே வந்திருப்பாங்க, டோர் ஓப்பன் பண்ண வேண்டியதானே, அதை விட்டுட்டு யார் யாருன்னு உள்ளே இருந்தே கேட்டுட்டு இருக்காங்க.
இல்லைப்பா, பாட்டியுடைய அம்மாலாம் அவங்கக்கிட்ட நிறைய ஸ்டோரி சொல்லியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி நைட் டைம்லலாம் வந்து யாராவது டோரை தட்டினா ஓப்பன் பண்ணக்கூடாது, ஏன்னா அந்த டைமில் லைட்டெல்லாம் இல்லாதனால பேய்கள்லாம் அதிகமாக நடக்குமா, நடந்துட்டு தெரியுமா அந்த டைமில். போம்மா, பேயெல்லாம் எப்படிம்மா வரும்? இல்லைப்பா, அப்படி தான் பாட்டி சொன்னாங்க. அந்த டைமில் லைட் இல்லாதனால அதிகமாக பேய் பேய்கள்லாம் பார்ப்பாங்களாம் அந்த டைமில்.
ஓகே, ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுங்க.
அப்புறம் அவங்க வந்து டோரை ஓப்பன் பண்ணவே இல்லையா. அப்புறம் தான் அவங்க பாட்டியோட அம்மா சொன்னது ஞாபகம் வந்துச்சா, இந்த மாதிரி நைட் நேரத்தில் யாராவது வந்து தட்டினா பேயாக இருந்துச்சுன்னா த்ரீ டைம்ஸ் டூ டைம்ஸ் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களாம், தேர்ட் டைம் ரெஸ்பான்ஸ் பண்ணாது அப்படின்ற மாதிரி பேய் வந்து பண்ணுமா. அதனால் பாட்டிக்கு அது ஞாபகம் வந்து ஃபஸ்ட் டைம் யாருன்னு கேட்டாங்களா, நான் தான் உன் அம்மான்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணிச்சான். செகண்ட் டைம் யாருன்னு கேட்டாங்களா, நான் தான் உன் அம்மான்னு ரெஸ்பான்ஸ் பண்ணிச்சான். தேர்ட் டைம் கேட்கும்போது அது ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லையா. ஓகே, அம்மாவுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சான் பாட்டிக்கு. ஸோ ஓகே பாட்டி அதனால் ஓப்பன் பண்ணவே இல்லையான் டோரை. பாட்டி அப்படி ஓப்பன் பண்ணாமே படுத்து தூங்கிட்டாங்களா. அப்புறம் என்னாச்சுமா?
அப்புறம் மார்னிங் ஆனதும் ஆ, பாட்டியோடைய அம்மா வந்து டோர் நாக் பண்ணியிருக்காங்க, தட்டியிருக்காங்க. அப்போ வந்து மார்னிங் ஆயிட்டனால பாட்டி ஓப்பன் பண்ணாங்களா. அப்போ தான் கேட்டாங்களா, நீங்கள் நைட்டு வந்தீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களா, நான் வரவே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களா. ஓகே, கரண்ட் வந்துடுச்சு. சரி சரி, இப்போ இங்க வாங்க வாங்க சாப்பிட்லாம். ஓகேடா, ஸ்டோரி எல்லாம் ஓவர், கமான் எல்லாரும் போய் சாப்பிட்லாம் வாங்க.
அம்மா, அப்போ அந்த நைட்டு வந்து டோரை தட்டினது யாருமா?
அதுவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு வேறு ஸ்டோரியோட மீட் பண்ணுறேன்.